ஆதங்கம் மக்களின் மனக்குமுறல்.
newsnow நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு ஆதங்கம் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த வாரம் ஆதங்கம் நிகழ்ச்சியில் தேர்தல் தொடர்பாக இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் மற்றும் அது தொடர்பாக பல விடயங்கள் இன்று நாங்கள் ஆராயவிருக்கின்றோம். உண்மையில் எமது நாட்டை பொறுத்தவரையில் கடந்த காலங்களில் ஈஸ்டர் தாக்குதல், கோவிட் பெருந்தொற்று, வரலாறு காணாத ஒரு பொருளாதார நெருக்கடியை நாம் கடந்து அதிலிருந்து மக்கள் மீண்டு வருகின்ற நிலையில் தற்போது ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கு முன்னேற்பாடுகள் நடத்தப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் அரசியல் அமைப்பின்படி ஒவ்வொரு 5 வருடத்துக்கும் ஒரு முறை தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்பது ஜனநாயக உரிமை என்பது நாட்டு மக்களாகிய உங்களுக்கு தெரியும். அந்த வகையில் இந்த மாத இறுதி பகுதியில் ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதி அறிவிக்கப்படவிருக்கின்றது. எவ்வாறாயினும் இலங்கை மக்கள் இந்த தேர்தலை எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கின்றார்களா அல்லது தேர்தலில் காணப்படுகின்ற குழப்ப நிலைகள், தேர்தலை நடத்துவதற்கு பல கோரிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அதே போல தேர்தலை நடத்தக்கூடாது என்றும் பல கோரிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. எனவே இந்த குழப்பமான நிலைமைகள் தொடர்பில் நாம் இன்று இன்னும் விரிவாக பேசவிருக்கின்றோம். எமது நிகழ்ச்சியில் இணைந்திருக்கின்றார் பெப்ரல் அமைப்பின் உப தேசிய ஒருங்கிணைப்பாளர் சத்யராஜ் அவர்கள். வணக்கம். உங்களுக்கு தெரியும், அரசியல் ரீதியாக நீதித்துறையினூடாக நாம் பார்க்கும் போது நாட்டில் தற்போது உண்மையில் ஜனாதிபதி தேர்தல் ஒன்றை நடத்துவதற்கான ஒரு கால சூழ்நிலை அல்லது அது ஏதுவான ஒரு நிலைமை காணப்படுகின்றதா?
ஆம், உண்மையில் அரசியலமைப்பின் பிரகாரம் ஜனாதிபதி தேர்தலை உரிய காலத்தில் நடத்துவதற்கான சட்ட ஏற்பாடுகள் அரசியலமைப்பில் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. எனவே அரசியலமைப்பின்படி ஜனாதிபதி தேர்தலானது தற்போது இருக்கின்ற ஜனாதிபதியின் மூலமாக தன்னுடைய பதவிக்காலம் முடிவடைவதற்கு முன்பதாகவோ அல்லது சாதாரண முறையிலோ நடத்துவதற்கான அதிகாரம் காணப்படுகிறது. எனவே இங்கு தெளிவாக காணப்படுகின்றது, இலங்கையில் தேர்தல் ஆணைக்குழு குறிப்பிட்டது போல இதற்கான நிதியும் ஒதுக்கப்பட்டு காணப்படுகின்றது. எனவே நேற்றைய தினம் தேர்தல் ஆணைக்குழுவிற்கு தேர்தலுக்கான திகதி அறிவிப்பதற்கான அதிகாரம் எடுக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இதை இந்த அடிப்படையில் பார்த்தால் தேர்தலானது உரிய காலத்தில் நடத்தப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஒரு கருத்தாக காணப்படுகிறது. அதே போல தேர்தல் உரிய காலத்தில் நடைபெறுவதற்கு எந்த ஒரு சிக்கலும் இல்லை என்பது எங்களுடைய நிலைப்பாடு.
தேர்தலை நடத்துவதற்கு எதிராக உயர் நீதிமன்றத்தில் பல மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் தேர்தலை பிற்போடுவதற்கான ஒரு நிலைமை காணப்படுகின்றதா?
நாங்கள் உண்மையாக குறிப்பிட்டால் உங்களுக்கு தெரியும், கடந்த 2019ஆம் ஆண்டிற்கு பிறகு இங்கு நடைபெற்ற ஒரு போராட்டத்தின் பின்பதாக உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெற்றது. எனவே அந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் அறிவித்திருந்த காலப்பகுதியிலும் கூட இலங்கையில் அதற்கான சரியான ஒரு பணத்தொகை இல்லை என்பது தொடர்பாக கோரிக்கைகள் முன்வைத்து அந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலானது காலம் தாழ்த்தப்பட்டது, ஒத்திவைக்கப்பட்டது. ஆனாலும் அந்த தேர்தல் நடைமுறைகள் இன்னும் நடைமுறையில் இருக்கின்றது. எனவே ஜனாதிபதி தேர்தலை எடுத்து பார்த்தால் அதற்கான பணங்கள், அதற்கு தேவையான 10 பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல அரசியலமைப்பிலும் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது ஜனாதிபதி தேர்தல் உரிய காலத்தில் நடாத்தப்பட வேண்டும் என்பது தொடர்பாக. ஆனாலும் இருந்தாலும் கூட உயர் நீதிமன்றத்தில் இது தொடர்பாக 2 மனுக்களை சமர்ப்பித்திருந்திருந்தார்கள். முதலாவது மனு உயர் நீதிமன்றம் தள்ளுபடி செய்திருந்தது. அதே போல இரண்டாவது மனுவை உயர் நீதிமன்றம் தள்ளுபடி செய்திருக்கின்றது. எனவே தேர்தல் ஆணைக்குழுவின் மூலம் தேர்தல் ஆணைக்குழு குறிப்பிடுகின்ற பட்சத்தில் உயர் நீதிமன்றத்தில் இருந்து ஏதும் தடை உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டால் ஒழிய எந்த ஒரு விதத்திலையும் இந்த ஜனாதிபதி தேர்தலை தள்ளுபடி செய்வதற்கான அதிகாரங்கள் இல்லை என்பதே இதில் உள்ள சட்டத்தில் உள்ள ஏற்பாடுகள்.
அடுத்ததாக இப்போ வேறு வல்லரசு நாடுகளை பார்க்கும் பொழுது சரியாக அந்த உரிய காலப்பகுதியில் தேர்தல்கள் நடத்தப்பட்டு வருகின்றன. அப்படி இருக்கும் பொழுது எமது ஜனநாயக நாடு என்ற வகையில் இலங்கையில் தேர்தல் ஒன்று நடைபெறாவிட்டால் உரிய காலத்தில் அது தொடர்பான மக்கள் மத்தியில் ஏதாவது தீர்வு காணப்படுகின்றதா?
உண்மையாகவே ஜனநாயக நாட்டில் ஒரு அரசியல் கலாச்சாரம் நிறைந்த நாட்டில் பொருளாதார ஸ்திரத்தன்மை வேண்டுமென்றால் அதே போல ஜனநாயக ஸ்திரத்தன்மை, அரசியல் ஸ்திரத்தன்மை அந்த இடத்தில் தேவை. எனவே இலங்கையில் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே ஒரு தேர்தல் நாட்காட்டி என்பது இலங்கையில் சரியாக இல்லை. ஆனாலும் கூட இந்த ஜனாதிபதி தேர்தலை நாங்கள் கடந்த காலம் தொட்டு எடுத்து பார்த்தால் அது 4-5 வருடங்கள் நிறைவடைகின்ற காலப்பகுதியில் உரிய காலப்பகுதியில் நடைபெற்றிருக்கின்றது. எனவே எங்களுடைய ஒரு விசுவாசம், இந்த ஜனாதிபதி தேர்தல் எந்த சவால்களுக்கு மத்தியில் வந்தாலும் ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கான சூழ்நிலைகள் இன்னும் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனாலும் கடைசி கட்டத்தில் அரசியலமைப்பின் 83வது ஆ உறுப்புரையை இருக்கின்ற அந்த 6 வருடங்களை 5 வருடங்களாக எடுத்திருக்கின்ற அந்த தீர்மானம் தொடர்பில் ஒரு மாற்று கருத்துக்கள் இருக்கின்றது என்பது தொடர்பில் அரசியலமைப்பில் திருத்தங்கள் தேவை என்று அமைச்சரவையில் அங்கீகாரம் கிடைக்கப்பட்டிருக்கிறது. எனவே இவ்வாறு ஜனாதிபதி தேர்தலை காலம் தாழ்த்துவதற்கு சதிகளாக இது இருக்குமானால் இது ஜனநாயகத்தை, அதாவது அரசியல் அமைப்பை காயப்படுத்தும் ஒரு நிகழ்வாகவே நாங்கள் பார்க்கின்றோம். எனவே இன்னும் எங்கள் மத்தியில் விசுவாசம் இருக்கின்றது, அதே போல மக்கள் மத்தியிலும் நம்பிக்கை இருக்கின்றது. ஜனாதிபதி தேர்தல் நடாத்தப்பட வேண்டும், இதில் ஒரு அரசியல் கலாச்சாரத்தை, அரசியல் மாற்றத்தை நாங்கள் கொண்டு வர வேண்டும் என்பது தொடர்பாகவே மக்களின் கருத்து, அதே போல பெஃப்ரல் அமைப்பின் கருத்துக்களாகவும் காணப்படுகின்றது.
தற்போது இலங்கையை பொறுத்தவரையில் ஒரு ஊழல் மிக்க நாடாக அடையாளம் காணப்பட்டு வருகின்றது. அதே போல ஊழல் மிக்க அரசியல்வாதிகள் இந்த நாட்டை ஆளுவதால் கடந்த காலங்களில் மக்கள் பல்வேறு இன்னல்களை எதிர்நோக்கியிருந்தார்கள். அப்படி இருக்கும் பொழுது இந்த துரதிருஷ்டமான ஒரு அரசியல்வாதிகளால் தேர்தல் பிற்போடப்பட்டு வருகின்ற நிலையில் பெஃப்ரல் அமைப்பு என்ற வகையில் நீங்கள் எடுக்கக்கூடிய வேலை திட்டங்கள் என்னவாக அமையும்?
உண்மையாக மீண்டும் ஒரு முறை இந்த ஜனாதிபதி தேர்தலானது இன்னும் நடத்தக்கூடிய சந்தர்ப்பங்கள் இன்று வரையிலும் காணப்பட்டு கொண்டே இருக்கின்றது. தேர்தல் ஆணைக்குழுவானது அதற்கான திகதியை அறிவித்திருக்கின்றது. அதாவது ஆகஸ்ட் 18ஆம் திகதிக்கு முன்பதாக தேர்தல் ஆணைக்குழு ஜனாதிபதி தேர்தல் நடைபெறுவதற்கான சகல திகதிகள், அதே போல பிரச்சார நடவடிக்கைகளுக்கான திகதிகள் தொடர்பான கெசட்டை வெளியீடுக்கான அதிகாரம் தேர்தல் ஆணைக்குழுக்கு காணப்படுகின்றது. இருந்தாலும் கூட நீங்கள் குறிப்பிட்டது போல 2019 ஆண்டிற்கு பின்பு உண்மையாகவே மக்கள் போராட்ட ரீதியில் தங்களுடைய அபிலாஷைகளை வெளிப்படுத்தினார்கள். இங்குள்ள ஊழல் செயற்பாடுகள் மாற வேண்டும் என்பது தொடர்பாக. எனவே இந்த ஊழல் மற்றும் இந்த மாதிரியான தொடர்பாக இந்த மாதிரியான அரசியல்வாதிகளில் இருக்கின்ற இந்த மாதிரியான நம்பக தன்மை குறைந்து கொண்டு மக்கள் மத்தியில் காணப்படுகிறது. எனவே தொடர்ச்சியாக நாங்கள் பார்த்தால் அதே போல பார்லிமன்றத்தில் உள்ள 225 பேரும் கள்ளர்கள் என்று சொல்லக்கூடிய நிலைமை மக்கள் மத்தியில் தோன்றியிருக்கின்றது. எனவே முக்கியமான செய்தி என்னவென்றால் சொன்னால், பார்லிமன்றத்தில் உள்ள 225 பேரையும் அனுப்பியது நாங்களே மக்களை இவர்களை அனுப்பினார்கள். எனவே மக்களுக்கு ஒரு சிறந்த பொறுப்பு இருக்கின்றது. ஒரு சிறந்த ஒரு அரசியல் கலாச்சாரத்தை கொண்டு வருவதற்காக, தூய்மையான அரசியலை கட்டி எழுப்புவதற்காக, சிறந்த ஒரு அரசியல் கலாச்சார பண்பை உருவாக்குவதற்காக சிறு சிறு நன்கொடைகளை எதிர்பார்த்து அதற்காக வாக்களிக்காமல் தன்னுடைய அரசியல்வாதி, தன்னுடைய வேட்பாளர் தனக்காக என்ன இந்த நாட்டில் எதிர்காலத்தில் தனக்காக செய்ய போகின்றார், தன்னுடைய பிள்ளைகளுக்காக, தன்னுடைய குழந்தைகளுக்காக என்ன செய்ய போகின்றார், இவ்வாறான தூர நோக்கை சிந்தித்து தங்க அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்பது தொடர்பாக பெஃப்ரல் அமைப்பு தொடர்ந்து உங்களுக்கு வலியுறுத்துகின்றது. எனவே தூய அரசியலை நிலைநாட்டும், தூய அரசியல் கலாச்சாரத்தை பின்பற்றும் சிறந்த ஒரு தலைவரை தேர்வு செய்யக்கான உரிமை உங்கள் கைகளில் உள்ளது. எனவே சரியான நபரை தேர்ந்தெடுத்து அவருக்கு வாக்களிக்கும் சகல உரிமை மக்களிடம் உள்ளது. எனவே மக்கள் சரியான விதத்தில் இது தொடர்பான தீர்மானங்களை எடுக்க வேண்டும் என்பதே எங்களுடைய ஒரு பிரதான எதிர்பார்ப்பாக இருக்கின்றது.
நீங்கள் கூறியது போல ஆகஸ்ட் மாத காலப்பகுதியில் தேர்தல் ஒன்று இடம்பெறுமாயின் சுதந்திரமானதும் நியாயமானதுமான ஒரு தேர்தலை முன்னெடுக்கக்கூடிய வகையில் பெஃப்ரல் அமைப்பு என்ற வகையில் கட்சிகளுக்கும் தற்போதைய இளம் சமுதாயத்தினருக்கும் நீங்கள் கொடுக்கக்கூடிய ஏதாவது ஒரு அறிவுரை என்ன?
உண்மையாகவே பெஃப்ரல் அமைப்பானது 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கான சகல ஆயத்தத்தோடும் காணப்படுகின்றது. பெஃப்ரல் அமைப்பு 8000க்கும் அதிகமான அவதானிப்பாளர்கள் நியமிப்பதற்காக காத்து கொண்டிருக்கின்றது. எனவே இங்குள்ள இளம் தலைமுறைகளுக்கும் அதே போல அரசியல் கட்சிகளுக்கும் எங்களுக்கு கூறிக்கொள்ளக்கூடிய ஒரே விடயம் என்று சொன்னால், அரசியல் அமைப்பின் பிரகாரம் இலங்கை நாட்டில் ஒரு தாய் இதாக கருதப்படுகின்றது அரசியல் யாப்பு. எனவே அரசியல் யாப்பின் பிரகாரம் இன்று வரையிலும் தேர்தல் நடத்தக்கூடிய சூழ்நிலைகள் இன்னும் காணப்படுகின்றது. எனவே இளைஞர்கள், யுவதிகள், அதே போல சகல அரசியல் கட்சிகளுக்கும் சகல அரசியல் கட்சி பிரதிநிதிகளுக்கும் கூறக்கூடிய ஒரு விடயம் என்னென்று சொன்னால், தங்களுடைய வேட்பாளரை தெரிவு செய்வது உங்களுடைய கைகளில் காணப்படுகின்றது. அது உங்களுடைய உரிமையாக இருக்கின்றது. எனவே மீண்டும் ஒரு முறை சரியான ஒரு வேட்பாளரை தெரிவு செய்து இந்த அரசியல் கலாச்சாரத்தை மாற்றுவதற்கு ஆன உரிமை, சகல உரிமையும் மக்கள் கையில், உங்கள் கையில் உள்ளது. எனவே இதுதான் எங்களால் கூற முடிகின்ற ஒரு விடயம்.
நிச்சயமாக நீங்கள் கூறுவது போல இனிவரும் 5 வருட காலப்பகுதியில் ஒரு சிறந்த ஒரு அரசியல் தலைவரை தேர்வு செய்வதற்கான பாரிய பொறுப்பு மக்களிடத்திலேயே காணப்படுகின்றது. இலங்கை போன்ற அபிவிருத்தி அடைந்து வரும் ஊழல் மிக்க நாடுகள் மோசடிகள் இடம்பெறுவது இந்த அரசியல் கலாச்சாரத்தின் ஒரு பொதுவாக பண்பாக காணப்படுகின்றது. உண்மையில் அறகலைய போராட்டத்திற்கு பிறகு இலங்கையில் அரசியல் விழிப்புணர்வு அதிகமாக காணப்படுகின்றது. அதே போல அரசியல் எழுத்தறிவு தேர்தல் போன்ற வெற்றிக்கு பெரிதும் அவசியமாக கருதப்படுகின்றது. எனவே இலங்கையில் எதிர்காலத்தில் புதியதொரு அரசியல் கலாச்சாரத்தை கட்டியெழுப்பப்பட வேண்டும் என்பதே எமது எதிர்பார்ப்புமாகும். மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். நன்றி.
நன்றி, வணக்கம்.
உயர்கல்வித்துறையில் 15 வருடங்களை நிறைவு செய்த பம்பலப்பிட்டிய அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸில் புதிய வகுப்புகள் ஆரம்பம். முன்பள்ளி ஆசிரியர் பயிற்சி நெறி, உளவியலும் உளவளத்துணையும், கணனி, ஆங்கிலம் மற்றும் முகாமைத்துவ பாடநெறிகளுடன் HND, degree, masters வரையான பாடநெறிகள் இலங்கை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் அங்கீகரிக்கப்பட்டு கல்வி அமைச்சின் கீழ் மூன்றாம் நிலை தொழிற்கல்வி ஆணைக்குழுவினால் பதியப்பட்ட Amazon college and campus. மேலதிக விவரங்களுக்கு 0765 204 604, www.amazoncollege.lk.